Welcome to great Kirikalan magic show.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலென திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பான முதல் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எப்பயும் முடிவெட்ட கடைக்கு போவோம். முடிவெட்ட கடைக்கு போனால் நாம சொல்கிறது ஒன்றா இருக்கும், அவங்க வெட்டி வரது ஒன்றா இருக்கும். சரி, இந்த முறை ஆயுதத்தை நாமளே கையில் எடுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். இதுக்காக நம்ம ட்ரிம்மர் வச்சு நாமளே முடி வெட்ட போகிறோம். அது எந்த லட்சத்தில் வரப்போதெல்லாம் எனக்கு தெரியாது. சரி, பறக்கிறோம், பறந்தே ஆகிறோம் அப்படிங்கிற மாதிரி வெட்டுறோம், வெட்டி ஆகிறோம். வாங்க போகலாம். ஓகே கைஸ், நம்ம ஆயுதம்லாம் இப்போ தயாராக இருக்கே, ஆரம்பிச்சிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு என் மூஞ்சி தெரிகிற மாதிரி நான் கேமரா வச்சுக்கிறேன். ஓகே, இங்கே இது வேறு.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
ஓகே, இப்போ முன்னாடி கண்ணாடி இருக்குது, நான் கண்ணாடி பார்த்தா பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு முடி வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான சம்பிரதாயம் இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, இதுதான் ஸ்ப்ரே. இதை நிறையா பேர் பயன்படுத்தியிருப்போம். எதுக்கு அப்படின்னாக்கா, இப்படி அடிக்கிறதுக்கு தான். சும்மா லைட்டு அடிச்சுக்கலாம், எதுக்கு அடிக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியாது. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதுதான் இது. இது எதுக்காக அப்படின்னாக்கா, வெட்டுற முடியல நம்ம மேலே உழுவக்கூடாது. அப்புறம் ஏற்கனவே ஃபோன் கடை சி முடி வெட்டுற கடைக்காரன் என்கிட்ட கேட்டுக்கிட்டேன். என்ன அப்படின்னாக்கா, நான் நான் எப்படி வெட்டுவேன்னு தெரியாது, நான் வெட்டிட்டு கடைக்கு தான் வருவேன், ஏதோ ஒன்று பண்ணி விட்ருக்கேனா அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, எப்படியே இருந்துட்டு போகுது. சரி ஓகே, ட்ரிம்மரை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆயில் விட வேண்டியது. அவனுங்களே ஆயில் கொடுத்துக்கிறாங்க. தம்பி இதை விடாம நீ பண்ணிட்ட அப்படின்னாக்கா பாதிலே ட்ரிம்மர் நின்னுரும், அப்புறம் ரோட்டில் போகிறவங்களாம் முடியாது ஒன்று தான்டா பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக இந்த லைட்டாக அந்த ஆயிலை கொஞ்சம் விட்டுப்போம். விட்டாச்சா, அவ்வளோதான். விட்டுட்டு இந்த ட்ரிம்மரை அப்படி ஆன் பண்ணி விட்டுறணும். ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஆன் பண்ணால் சவுண்டு கேட்க தான்டா செய்யும் அப்படின்னு சொல்லாதீங்க.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
லைட்டாக ஒரு லேயர் போடுவோமா, ரொம்ப ஒண்டை போட்டு கேவலமாக போயிட போகுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஆயுதம் இருக்குது காய்ஸ். அது என்ன அப்படின்னாக்கா, இந்த சீப்பு. இது இல்லைன்னா முடி வெட்டுற தொழிலுக்கே ரொம்ப கேவலம். அதுக்கு முன்னாடி இருக்கிறதே நைன் எம்எம் எடுத்திருக்கேன், தெரியும்னு நினைக்கிறேன் நீங்கள். அப்புறம் இன்னொரு டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னாக்கா, என்ன மாதிரி முடி வெட்டணும்னு நினச்சி நீங்களும் வீடு வெட்டி சி முடி வெட்டி தப்பு தப்பாக வெட்டி அப்புறம் வீட்டில் அடி வாங்கியிருக்கீங்க. நான் சும்மா கண்டென்ட்டுக்காக பண்ணுறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பின்னை போட்டலாம், போட்டு ஆன் பண்ணிக்கலாம். நாம் இதுவரையும் வெட்ட போகிறோம், போடுவோம். எதுக்கு நமக்கு சீப்புலாம் தேவையில்லை. காய்ஸ் உண்மையால் வெட்டுது காய்ஸ், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ஐயோ, காய்ஸ் முடி நிறைய வந்துருச்சு காய்ஸ். ஏய் ரோலக்ஸ், ஏய் போடா, முடியாது மாமா கூப்பிடுங்க. நடுவில் ரோலக்ஸ் வேறு வந்துட்டாங்க காய்ஸ். நாம முடி வெட்டுவோம். டேய் மா எடுக்கிறம்மா,
பேசிட்டு இருக்கிறேன், என்னங்க அர்த்தம்? எப்ப பார்த்தாலும் எந்திரிச்சுட்டே இருந்தா இதெல்லாம் தவறுங்க.
அம்மா கூப்பிட்டுவாங்க வந்து. கைஸ் நடுவில் ரோலக்ஸ் வேற வந்து சொதப்பான். ஓகே இப்போ இந்த பக்கம் போடுவோம். ஐயோ காய்ஸ் நிறைய முடி இருக்கு காய்ஸ்.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
இவ்வளோ வளரும் யார் நினைச்சா? லியோ பட விஜயாட்ட வளர்த்தன்னு வளர்த்தன இப்படித்தான். என்ன கைஸ் இப்போ பார்த்தீங்களா, தெரியுதா நான் வெட்டினது? சூப்பராக இருக்கு காய்ஸ்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தப்பான முடிவு எடுத்துட்டோமோ, தேவையில்லாமல் கண்டென்ட் கண்டென்ட் பண்ணி எதுவும் ஆயிரம் போகுது காய்ஸ். எதுவும் ஆகாதே. சரி முடி வெட்டுற அந்த நைட்டே போய் கூட சரி பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன மேட்டர்னா, கடை வரைக்கும் போகிற வரைக்கும் எல்லாம் நம்மளே வித்தியாசமாக பார்ப்பாங்களே. கேட்டால் எதுவும் ஒரு ஸ்டைலுன்னு தான் சு சொல்லிட்டு சுற்ற வேண்டியது தான் கைஸ். இதுக்கு மேலாம் வாய்ப்பு இல்லை. ஸோ ஆயுதத்தை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஷேடு போடுவோம் டக்குன்னு. மூணாவது ஒரு லேயரை போட்டு கிளம்பிடுவோம். இதுக்கு மேலாம் வாய்ப்பே இல்லை. ஆறு எம்எம் போட போகிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு எம்எம்மு, அப்புறம் மூணு எம்எம்மு, இப்போ ஆறு எம்எம். ரெண்டு எம்எம்மும் ஒரு எம்எம்மான்னு தெரியல ஃபஸ்ட்டு போட்டது. இனிமேட்லாம் நம்மளால் பண்ண முடியாது கைஸ். ஓகே சரி, நான் கடைக்கு கிளம்ப போகிறேன். இதுக்கு மேலாம் இப்படியே விட்டேன்னா வாய்ப்பு இல்லை ராஜா. எங்கே உண்மையாலே எப்படி இருக்குது? இதான் கைஸ் நாம் வெட்டின லட்சணம். உண்மையால் இப்போ கடைக்கு போய் தான் பண்ண போகிறோம். இனிமேட்லாம் போனோன்னா வீட்டில் செருப்படி தான் விழுகும். ஏற்கனவே வீட்டில் வெட்டுறேன்னு சொன்னதுக்கே போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி விட்டாங்க. ஓகே தெரியும்னு நினைக்கிறேன். போய் கடைக்கு போயிட்டு தான் இப்போ வெட்ட போகிறோம். வாங்க வெட்டிட்டு வந்துடலாம். கைஸ் இப்போ கிளம்பிட்டோம். ஒழுங்காக கடைக்கு போய் முடியை வெட்டிட்டு வந்துடுவோம். ஐயோ கேட்டு கூட நேரமாக சாத்த மாட்டேங்குதா. ரோட்டில் போகிறவங்களாம் என்ன பண்ண போகிறாங்களோ, வாங்க போய் பார்ப்போம். வர வழியில எல்லாம் நம்மளே பார்த்துட்டு இருக்கிறாங்க கைஸ். சத்தியமாக ரொம்ப கேவலமாக இருக்குது. டேய் திருப்பி சொல்கிறேன், எவ்வளோ வீட்டில் என்ன பார்த்துட்டு முடி வெட்டுறேன்னு சொல்லி முடி இது வெட்டிக்காதீங்கடா டேய். அப்புறம் கால்நடையாகவே முடி வெட்டுற கடைக்கு வந்துட்டோம். சும்மா வீடியோ பிடிக்கிறேன்னு யூடியூப்பில் நானே வீட்டில் வெட்டி இப்படி ஆகிப்போச்சு.
வீடியோக்கு
மொத்தம் இல்லை, மொத்தமாக மேலே தூக்கி இருந்தா வேலை முடிஞ்சிருக்கும்ல.
அதுக்கு மேலே அது வேலை செய்யலைண்ணா, ரொம்ப இதாக போயிடுச்சு. எப்படியா அழகாக வெட்டணும்ண்ணா ஷேடு விட்ருங்க. பின்னாடி உங்க பின்னாடி we shade மாதிரி விட்ருங்க.
ஆ, எடுக்கலாம் முடியாது அதெல்லாம்.
எடுக்க முடியாதா?
அதெல்லாம் முன்ன பண்ணாலாம் ஏற்றி ஏற்றிருப்பேன்.
சரி, நார்மலாக விட்ருங்க. கொஞ்சம் ஸ்டைலாக வீட்டில் திட்டக்கூடாது, அவ்வளோதான். நாம வெட்டின லட்சணத்தை பார்த்துட்டு டே ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இந்த ட்ரிம்மர்லாம் ஓடாதடா, எப்படா இவ்வளோ வெட்டின அப்படின்னு அண்ணனே ஷாக் ஆயிட்டாப்ல. அப்புறம் கஷ்டப்பட்டு கேமராவை நிற்க வச்சுட்டு அப்புறம் என்ன முடி வெட்டுற சுகத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு சங்கீத சுரங்கள் ஆரம்பிச்சாச்சு.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்த.
போலீஸ் கட்டிங்கும் சம்மர் கட்டிங்கும் கலந்து விட்ட மாதிரி ஒரு புது வித ஹேர் ஸ்டைல் கொடுத்துருந்தாப்ல. ஒரு நாள் கூட நாம நினைக்கிற மாதிரி முடி வெட்ட முடியாது போல இருக்குதே. சரி, எவ்வளோ கஷ்டம்னு இப்போ புரிஞ்சிச்சே, காசு கொடுத்துட்டு கிளம்புவோம். பாதி நானே சுரண்டிக்கிட்டல, பாதிக்காச்சு பாதி நானே சுரண்டிட்டல.
ம், அதுக்கு தான் கட் பண்ணது.